கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி. எந்த ஜனத்துக்கு பலன் கொடுத்தாரோ, எந்த ஜனத்துக்கு சமாதானம் கொடுத்தாரோ, அந்த ஜனத்தை அவர் என்ன செய்கிறார்னா ஆசீர்வதிக்கிறார். இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு வாஞ்சை என்னன்னா, நான் ஆசீர்வாதமா இருக்கணும் ஆண்டவரே, என் குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கணும். எதுங்க ஆசீர்வாதம்? நான் வீடு கட்டிட்டேன், நான் ஆசீர்வாதத்துக்குள்ள வந்துட்டேன். நான் கார் வாங்கிட்டேன், ஆசீர்வாதத்துக்குள்ள வந்துட்டேன். என் பிள்ளைகள்லாம் காலேஜில் சேர்த்துட்டேன், அதனால ஆசீர்வாதத்துக்குள்ள வந்துட்டேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது ஆசீர்வாதம் அல்ல. சமாதானம் இருக்குதா, அதுதான் ஆசீர்வாதம். அது எந்த நிலைமையா இருந்தாலும் பரவாயில்ல. பாஸ்டர் சைக்கிளில் தான் போகிறேன், ஆனால் ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு வரேன், அதுதான் ஆசீர்வாதம். பாஸ்டர் என் வீட்டில் டிவி இல்லை, என்கிட்ட செல்ஃபோன் இல்லை, பட்டன் மொபைல் தான் வச்சுருக்கேன், ஆனால் நான் எப்படி இருக்கிறேன் தெரியுமா? சந்தோஷமாக இருக்கேன். பட்டன் மொபைல் வச்சுருக்க அத்தனை பேரும் சந்தோஷமாக தான் இருப்பாங்க. ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுருக்கவன் தான் தைராய்டு வந்த மாதிரியே தெரிவான். அப்போ நல்லா கவனிங்க. அப்போ ஆண்டவர் நம்மளை எந்த நிலைமையிலையும் அவர் நம்மளை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். நமக்கு சமாதானம் இருந்தாலே நம்ம யாரு தான்? ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம்முடைய வாழ்க்கையில குறைவு பிரச்சனை வந்திருக்குது அப்படின்னா தான் நம்ம என்ன நினைக்கணும்னா, ஓ தேவனுடைய ஆசீர்வாதம் வீட்டுக்குள்ள இல்லையோ, குடிசை வீட்டுக்குள்ள இருந்தாலும் அங்கே சந்தோஷமா நம்ம இருந்தாதான் அது தேவனுடைய ஆசீர்வாதம். எப்படி பாஸ்டர் சொல்றீங்கன்னு கேட்டா, கடந்த நாட்கள் ஒரு வீடியோ பார்த்தேன். எல்லாருக்கும் வெள்ளி தட்டு, எல்லாருக்கும் என்ன தட்டு? வெள்ளி தட்டுல சாப்பாடு பரிமாறுறாங்க. ஒரு பெரிய கல்யாணம் போல. அந்த வெள்ளி தட்டுல எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறாங்க. நம்ம கல்யாண வீட்டில் சாப்பாடு கொடுக்கும்போது முதல்ல என்ன கொடுப்போம்? வெரி குட், ஸ்வீட்டாக சொன்னா முதல்ல என்ன தான் கொடுப்போம்? ஸ்வீட் கொடுப்போம். அப்படி அவ்வளோ பேருக்கு வெள்ளித்தட்டு வச்சு வெள்ளி டம்ளர் வச்சு அந்த கல்யாண வீட்டில் பரிமாறும்போது முதல்ல எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த ஸ்வீட்டை ஒருத்தன் கூட வாங்கலை. அதை வீடியோவாக எடுத்துருக்குறாங்க. போய் வைக்கும்போது வேண்டாம், வைக்கும்போது வேண்டாம், வைக்கும்போது வேண்டாம். இதே ஸ்வீட்டை ஸ்வீட்டாட்டை கொடுத்தா மொத்த ஸ்வீட்டையும் சாப்பிட்ருவா. அப்போது அந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, அவங்களுக்கு பணம் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் ஒரு ஸ்வீட் கூட என்ன செய்ய முடியல, சாப்பிட முடியல. ரைஸ் வைக்கிறாங்க, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், சப்பாத்தி ஒன்று போதும். இதில் உப்பு இருக்கா? ஆமாம், உப்பு ஒத்துக்கிறாது. இதில் ஜீனி இருக்கா? எனக்கு ஜீனி ஒத்துக்கிறாது. எல்லாம் வெள்ளித்தட்டு இருந்தாலும் அவனால் நிம்மதியாக என்ன செய்ய முடியல. ஆனால் நாமெல்லாம் கண்ணை மூடிட்டு சாப்பிடுவோம், என்ன சோறுனே பார்க்க மாட்டோம். அள்ளி வாய்க்குள்ள வச்சா உள்ளே போகிறதுன்னு தெரியும். நீ என்ன கொடுத்தாலும் சரி நான் சாப்பிட்றேன்டா. சிஸ்டர் சாப்பிட்றீங்களா? என்ன செய்யணும்? சில நேரம் பாஸ்டர் எங்கள் வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு என்ன வேணும்? என்ன கொடுத்தாலும் சாப்பிடும். இதுதான் ஆசீர்வாதம். ஏதாவது குறை இருந்துச்சுன்னா முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க. இந்த சுகர் வியாதி காணாமல் போகட்டும் ஆண்டவரே, இந்த ப்ரெஷர் வியாதி காணாமல் போகட்டும் ஆண்டவரே, ஹாஸ்பிட்டல்லாம் மூடணும் ஆண்டவரே. நம்மெல்லாம் இனிமேல் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஜெபம் பண்ண போகிறோம். கையை வச்சு இயேசு நாமத்தில் இந்த ஆஸ்பத்திரி மூடப்படுவதாக, இந்த டாக்டர் இந்த ஊரை விட்டு ஓடுவாராக, எல்லா சர்ச்சும் ஆறு ஆஸ்பத்திரியாக மாறுவதாக. அல்லேலூயா. ஏன்னா அவர் சமூகத்துக்கு வந்துட்டா என்ன உண்டு?
சுகம் உண்டு, பலன் உண்டு, ஆரோக்கியம் உண்டு. இன்னைக்கு ஆஸ்பத்திரியில் நம்மளை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் தமது ஜனத்துக்கு என்ன கொடுக்கிறாரு? பலன் கொடுக்கிறார். ஆண்டவர் தமது ஜனத்துக்கு கொடுக்கிற முதல் காரியத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அதுதான் பலன். என்கிட்ட பலன் இருக்கு பாஸ்டர், இவ்வளோ கடனுக்கு நடுவே நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், இவ்வளோ குறைவுகளுக்கு நடுவே வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என் பிள்ளையால என் வாழ்க்கையே கேள்விக்குறியா இருக்கு, ஆனாலும் நான் நிற்கிறேன்ல, அதுதான் தேவ பலன். நீங்க நிற்கிறீங்கன்னா கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு சமாதானத்தையும் தருவேன், உனக்கு ஆசீர்வாதத்தையும் தருவேன். என்ன ஆமேனையே காணோம். அல்லேலூயா. ஆண்டவர் இவ்வளோ ஆசீர்வாதத்தை தருவேன், சமாதானத்தை கொடுப்பேன்னாலும் கொடுங்க கொடுங்க, இப்படியே இருக்கக்கூடாது. என்னடா சாப்பிட போகிற? எதையோ சாப்பிட்றேன் பாஸ்டர். எங்கடா போகிற? எங்கேயோ போகிறேன் பாஸ்டர். அப்படி குறிக்கோள் இல்லாத ஒரு வாழ்க்கை உங்கள்கிட்ட இருக்கக்கூடாது. என்ன தெரியுமா? தரிசனம் நம்ம மேலே வைக்கப்பட்டிருக்கிறது. தேவ திட்டங்கள் என் மேலே இருக்கிறது. நான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். என் வாழ்க்கையில் ஒன்று நடக்குதுன்னா அது கர்த்தர் அனுமதி இல்லாமல் நடக்காது. என்னை ஆண்டவர் இங்கே கொண்டு வந்திருக்கிறாருன்னா அவர் ஏதோ சித்தம் வச்சிருக்கிறாரு. என் வாழ்க்கையில் இந்த போராட்டம் வந்திருக்குதுன்னா எதையோ கற்றுக் கொடுக்க போறாரு. இந்த குறைவுக்குள்ளே நான் திருப்தியா இருக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. இந்த இடத்துல என்னை அவமானப்படுத்துறான்னா ஏதோ ஆண்டவர் என்னை அவமானங்களையும் ஆசீர்வாதங்களையும் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார்னு சொல்லி ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் கர்த்தர் தான், கர்த்தர் தான், கர்த்தர் தான், என் வாழ்க்கை அவர்கிட்ட தான், அவர்கிட்ட தான் ஒப்பு கொடுத்து பாருங்க. ஆண்டவரே உங்க கையை பிடிக்கலன்னா கூட அவரே ஓடி வந்து பிடிக்கிற மாதிரி ஆயிடுவார். அல்லேலூயா. அப்ப தேவன் நமக்கு கொடுக்கிறது என்னது? பலன். அதனால சமாதானத்தை விட ஆசீர்வாதத்தை விட எது முக்கியம்? பலன் முக்கியம். சிவா இங்கே வா தம்பி, வாயா. சிவாவை இன்னைக்கு செக் பண்ணி பார்ப்போம் பலன் இருக்குதா அப்படின்ட்டு. பாருங்க சிவா தம்பி ஓடுறாரு. ஆனால் இவனால் மட்டும்தான் இதெல்லாம் செய்ய முடியும். வந்தோடனே பார்த்தேன், இந்த வெக்கைக்குள்ளேயும் இப்படி ஒரு சட்டை, அதுவும் சட்டைக்குள்ளே ஒரு டிஷர்ட்டு வேறு, இதுக்குள்ளே எது இருக்கா? பனியன் இல்லை. அதுவும் இந்த சட்டை எப்படிப்பட்ட சட்டைன்னா தார்பாய் மாதிரி இருக்குது. பரவாயில்ல, கர்த்தர் இவனுக்கு சமாதானத்தை கொடுத்துருக்கிறாரு. சிலருக்கு வெக்க வந்துட்டால் சமாதானமே இருக்காது, ஐயோ வேர்க்குதுன்னு கத்துவாங்க. ஆனால் இதுக்கு நடுவே அப்படியே சிரிப்பாக இருக்காரு. சரி, ஓகே. இப்போது தம்பி தள்ளி வாயா, இந்த ஸ்பீக்கரை தூக்குடா தம்பி. இப்போ இந்த ஸ்பீக்கரை அவர் தூக்கிட்டாருன்னா இவருக்கு என்ன இருக்குது? ஸ்பீக்கரை தூக்குற அளவுக்கு பலன் இருக்கு. ஜோயலிங்க வாடா வா, இந்த ஸ்பீக்கரை தூக்கிக்கிட்டு நீ உங்கள் வீட்டுக்கு போயிடலாம், சரியா? போ, எடுத்துகிட்டு போ, உனக்கு ஃப்ரீயாகவே தரோம், தூக்கிட்டு போ. சுற்றி சுற்றி வரான் பாருங்க. தூக்கிட்டு நீ வீட்டுக்கு போயிடலாம்டா, நீ தூக்கிட்டா கொண்டு போயிடலாம்.
முடியுதா? ஆனால் சிவாவால் முடியுது. அப்போது இவங்க ரெண்டு பேருக்கும் நான் ஒரு டாஸ்க் வைக்கிறேன். யாரால் தூக்க முடியுதோ அவங்க இதை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். அப்போது யார் இதை வச்சுக்கிறவா? அப்போ இந்த ஸ்பீக்கர் என்கிற ஆசீர்வாதம் எது மூலமாக இவங்களுக்கு உறுதிப்படுது? பலத்தின் மூலமாய். அல்லேலூயா. அப்போ பலன் இருந்தாதான் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அது என்ன பலன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. பலன் இருந்தால் தான் நம்மளால் வாழவே முடியும். தம்பிகிட்ட 2 நாளைக்கு முன்னாடி, தம்பி ஜோயல் தம்பி நீங்கள் போய் முடிஞ்சு உங்கள் வேலை, நீ இருப்பா. சிவா கிட்ட நான் கேட்டேன் முந்தா நேற்று, அண்ணே நான் மூணார் போகிறேன்னாப்புல. ஏன்டா போகிறேன் அப்படின்னு கேட்டேன். அங்கே யார் தம்பி? அண்ணன் இறந்துட்டாரு. அண்ணன்னா கொஞ்சம் வயசு தானடா, என்னாச்சு? 2 பிள்ளைகள் இருக்கிறாங்க, கல்யாணம் ஆகிருக்கு, என்னாச்சு? அவருக்கு கடன் பிரச்சனை, அதனால் அவரால் என்ன செய்ய முடியல, வாழ முடியல. ஏங்க உங்களுக்கெல்லாம் கடன் இல்லாமல் அங்கே வந்து உட்காந்துருக்கிறீங்க, ஏன் அவரால் மட்டும் வாழ முடியல? அவர் ஆண்டவருடைய பிள்ளையா? இல்லை, அவருக்கு அந்த பலன் இல்லை. எந்த பலன்? அந்த கடனை தாங்கக்கூடிய பலன் இல்லை. வீட்டுக்குள்ளே வர பிரச்சனையை தாங்கக்கூடிய பலன் அவருக்கு இல்லை. ஆனால் இன்றைக்கி நம்ம பிரச்சனைக்கு நடுவையும் அவர் சமூகத்தில் போய் உட்கார்றோம்ல, அவர் நம்மளை பலப்படுத்துகிறாரு, அவர் நம்மளை ஆறுதல் படுத்துறாரு. நீ போப்பா, நான் உன்னோடு இருந்து உனக்காக செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். ஐயோ ஆண்டவர் எனக்கு பயங்கரமான காரியம் செய்ய போகிறாரா, அந்த சந்தோஷத்தோடய அந்த நாளை கழிச்சிடுறோம். ஆண்டவர் என்னை அவமானப்படுத்திட்டு போயிட்டாங்க, கவலைப்படாத, யோசேப்பை அவமானப்படுத்தின இடத்துல தானே உயர்த்தினேன், அதனால உன்னையும் உயர்த்துவேன். இது என்னது? பலன். அல்லேலூயா. அப்ப இந்த பலன் இல்லைன்னா நம்ம வாழ்க்கை கூட முடிஞ்சு போயிடும். அப்ப இன்னைக்கு நான் நிற்கிறேன்னா அது பலன். ஓரமாக வைக்காத தம்பி, இங்க வா, அதை இழு. இப்போ இதை தூக்கு தம்பி ஜெகனுடியா. இப்போ நான் செய்தி கொடுத்து முடிக்கிற வரைக்கும் சிவா அப்படி தான் நிற்க போறாரு. நின்னுக்கா தம்பி, நான் செய்தி கொடுக்க தான் ஆரம்பிக்க போகிறேன், அவன் நின்றுட்டே இருப்பான் ரொம்ப நேரமாக. ஆ சரி, என்ன தம்பி நிற்கிறியா? நிற்கிறேன்னு சொன்னாலும் உமா சிஸ்டர் பார்ப்பாங்க, இருக்காங்களா இன்றைக்கி சர்ச்சுக்கு? சர்ச்சுக்கு லீவ் சொல்லாமல் கொள்ளாமல் லீவ் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? நான் சொல்கிறேன், சர்ச்சுக்கு வரலன்னா லீவ் சொல்லணும் தம்பி, வைக்கக்கூடாது. லீவ் சொல்லணும். இப்போ கொஞ்சமாக கை நடுங்குதில்ல தம்பி? ஆமான்னு சொல்கிறா. கொஞ்சமாக கை என்ன செய்யுது? நடுங்குது. இப்போது இந்த சிவா தம்பி ஒரு பிரச்சனையை சந்திச்சிருக்கிறாரு, சரிங்களா? இந்த ஸ்பீக்கரை தூக்குறது தான் அவருடைய டாஸ்க்கு. இதே மாதிரி தான் இவர் கடனை சுமக்கிறாரு, இதே மாதிரி தான் இவர் வியாதியை சுமக்கிறாரு, பிள்ளைகளுடைய பாரத்தை சுமக்கிறாரு, நஷ்டங்களை சுமக்கிறாரு, கண்ணீரை சுமக்கிறாரு. இப்போது கொஞ்ச நேரம் சுமந்துடலாம் நம்ம பலன் இருக்கிற வரைக்கும். இப்போ இந்த ஸ்பீக்கரை எது வரைக்கும் சிவாவால் சுமக்க முடியும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சிவாவுடைய இந்த சரீரத்தில் இருக்கிற பலன் இருக்கிற வரைக்கும் தான் சுமக்க முடியும். எனக்கு நல்லா தெரிஞ்சு மணி இப்போது 9:40, 9:50 வரைக்கும் தான் இவரால் இப்படி நிற்க முடியும். அதுக்கப்புறம் என்னை மெல்ல பாப்பாப்புல, நே முடியலண்ணே, மனுஷனா நீயே அப்படின்னு மெல்ல கேட்பாப்புல. அப்போது இந்த ஸ்பீக்கரை தூக்குறதுக்கு எவ்வளோ நேரம் தான் அவருக்கு இருக்குது? 10 நிமிஷம். இதே மாதிரி தான் சில நேரம் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வாழ்ந்துருவோம். ஆனால் அதுக்கப்புறம் நம்மளால் முடியாது. ஏன்னா எல்லா பக்கமும் நம்ம நெருக்கப்படுகிறோம். நமக்கு கொஞ்சம் நஞ்ச போராட்டம் இல்லை. பிசாசு நம்மளை எப்படி வாரான்னு வேதம் சொல்லுதுன்னா, சுற்றி சுற்றி வாரான். எந்த பக்கத்துலடா இவனுக்கு வீக்னஸ் இருக்கு, எந்த பக்கத்துலடா இவனை கவுக்கலான்னு சொல்லி சுற்றி சுற்றியே வந்துட்டு இருக்கிறான். அவனுக்கு வேலையே நம்மளை கவுத்தி போடுறது தான். அப்போ ஏதாவது ஒரு விதத்தில் இவனை பலவீனப்படுத்தி பலவீனப்படுத்தி எங்கேயாவது குப்புற கவுத்திடணும்னு அவன் பார்த்துட்டு இருக்கிறான். இப்போ சிவாவால் 9:50க்கு இது என்ன செய்ய முடியல. கையெல்லாம் நடுங்குது, கிட்டு கிட்டுன்னு கீழே போட்டுருவோமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இவர் தான் ஜெகன் தான் ஆண்டவர். இப்போ வந்து அப்படியே கீழே பிடிச்சி தாங்கு தம்பி. எப்படி இருக்குடா? சூப்பராக இருக்கு. அல்லேலூயா. இப்போ தாங்குறாரு. இதை சிவா பிடிச்சிட்டு தான் இருக்கிறான். இது வந்து ஒரு கஷ்டமாக தான் இருக்குது, இவனால் முடியல. ஆனால் இப்போ ஆண்டவர் இங்கே தாங்கிறதுனால இந்த சிவாவால் இதை தாங்க முடியுது. அல்லேலூயா. அப்போ நம்ம வாழ்க்கையில் ஆசீர்வாதம் முக்கியமா, பலன் முக்கியமா? பலன் தான் முக்கியம். வச்சுட்டு போங்க, நல்லா இருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்போ நீங்கள் ட்ரையலாகவே பார்த்துட்டீங்க. அப்போது நாம் வந்து நினச்சிட்டு நான் என்னத்தை சுமந்துக்கிட்டு இருக்கிறேன், இதை கூட இறக்கி வச்சிடலாங்க. ஆனால் இருதயத்தில் சுமக்கிறத இறக்கி வைக்கவே முடியாது. என்னால் சுமக்க முடியல. அவன் என்னை இப்படி பேசிட்டான், என்னை பார்த்து என்ன சொல்லிட்டான் தெரியுமா? நீலாம் என் முகத்திலே முழிக்காத, உன்னை பார்க்கவே பிடிக்கலன்னு சொல்லிட்டான். அது என் இருதயத்தை வேதனைப்படுத்திட்டே இருக்கு. அப்படியே பாரமாக இருக்குது. சாப்பாடை பார்த்தா சாப்பிட முடியலை, ஒரு டிவி பார்த்தா கூட சிரிக்க முடியல, மனசு விட்டு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போக முடியல. அப்படியே ஒரு இருதயத்தில் உன்னை சுமந்துக்கிட்டே இருக்கிறேன். பாஸ்டர், இந்த நிந்தையை நீங்கள் கொஞ்ச நேரம் சுமக்கிறீங்களான்னு சொல்லி என்கிட்ட கொடுக்க முடியுமா? எதை வேணாலும் கொடுத்துடலாம். ஆனால் இருதயத்தில் சுமக்கிற அந்த கவலைகளை பாரங்களை யார்கிட்டையும் கொடுத்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டு கூட எடுக்க முடியாது. ஒருத்தரால் மட்டும் முடியும், ஒருத்தர்கிட்ட மட்டும் கொடுக்க முடியும். அவர் நம்மளை பார்த்து சொன்னார், உன் கவலைகளை எல்லாம் உன் பாரங்களை எல்லாம் என் மீது வைத்து விடுங்கள். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரத்தோடு கூட தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலாக என்னது உங்களுக்கு வரும்? தேவ சமாதானம். இப்போ நான் பலவீனமாக இருக்கிறேன், இதை தூக்க முடியாம இப்போ நான் ஆண்டவர்கிட்ட போய் இதெல்லாம் சொல்கிறேன். அப்பா, என்னை பார்த்து அவங்க இப்படி நிந்திக்கிறாங்க, என் வீட்டுக்கு முன்னாடி வந்து 2 கடங்காரன் என்னை அசிங்கப்படுத்திட்டு போயிட்டான், மார்க்கு நான் கம்மியாக எடுத்துட்டேன்னு சொந்தக்காரங்களாம் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, வேலை இல்லைன்னு முதலாளி சொல்லிட்டாரு, என் பிள்ளைகளெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனக்கவலையாக இருக்குது ஆண்டவரேன்னு சொல்லும்போது, அப்படியாடா ராசா, உன்னை உருவாக்கின தேவன் நான் இருக்கேன்டா, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாத, நான் உன்னை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன், உன்னை வாளாக்காம உன்னை தலையாக்குவேன், நீ கீழாகாம மேலாவ, உனக்கு விரோதமாக எவன்லாம் போராடினானோ அவனெல்லாம் காணாம ஆக்கி உன் தலையை நான் உயர்த்துவேன். நீ எங்க வெக்கப்பட்டாயோ அங்கே உன் தலை ரெட்டிப்பாய் உயர்த்தப்படும் என்று சொல்லி யார் சொல்றா?
உங்களை பலப்படுத்துகிற கர்த்தர். அல்லேலூயா. இப்படி சொன்னாதான் நல்லா இருக்கும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டியா. ஆமென். என்னை பலவீனப்படுத்த ஒரு சத்துரு இருக்கிறான். கவலையா கொண்டு வந்து கொடுப்பான், கஷ்டமா கொண்டு வந்து கொடுப்பான், முடிஞ்சு போனதை கூட கொண்டு வந்து என் தலையில வைப்பான். ஆனா என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து இருக்கிறார். அவர் சிலுவையில் எனக்காக ரத்தத்தை சிந்தி என்னை வாழ வைக்கும்படியாக, எனக்கு பலன் கொடுக்கும்படியாக அவர் பலவீனங்களுக்குள்ளே போய் எனக்கு பலனை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அதனால நம்மளை பலப்படுத்துகிற ஒரு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பாரத்தை உன் மாமனால, மச்சானால, தங்கச்சியால், அப்பாவால், அம்மாவால் யாராலையும் வாங்க முடியாது. ஆனால் உன்னை கருவிலை உருவாவதற்கு முன்னே உண்டாக்கின தேவனால என்னால் முடியும். அதனால உன் பாரத்தெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டேன்னா நீ பலத்தோட இங்கேருந்து புறப்பட்டு போவ. அல்லேலூயா. ஆஸ்பத்திரியில் படுத்த படுக்கையாக இருக்கிறீங்க, குளுக்கோஸ் ரெண்டு கையிலையும் என்கிட்ட ஏறிக்கிட்டு இருக்கு. அப்போ கூட நீங்கள் சொல்லணும், என்னை பலப்படுத்தி வீட்டுக்கு கொண்டு வருகிற ஒரு தெய்வம் இருக்கிறார்.
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.